tha mo anbarasan ஐயா அவர்களை அறிமுகம் செய்து வைப்பதில் பெருமை அடைகிறோம். தற்போது தமிழக அரசில் tha mo anbarasan ஐயா அவர்கள் ஊரக தொழில்துறை, அதாவது ஊரக தொழில்கள், குடிசை தொழில்கள் உட்பட சிறு தொழில்கள், குடிசை மாற்று வாரியம் ஆகிய துறைகளில் திறம்பட செயலாற்றி நமது மாநிலத்தின் வளர்ச்சி மற்றும் செழுமைக்காக அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தி வருகிறார். சமூகத்தை உயர்த்துவதற்கு அயராது உழைத்து நிலையான வளர்ச்சியை ஊக்குவிக்கும் மற்றும் அனைத்து குடிமக்களின் வாழ்க்கையை தரத்தை மேம்படுத்தும் முயற்சிகளை முன்னெடுத்து சென்றுள்ளார். அவரது தொலைநோக்கு தலைமை மற்றும் பொது சேவைக்கான அர்ப்பணிப்பு ஆகியவை கிராமப்புற மற்றும் நகர்ப்புற நிலப்பரப்புகளை ஒரே மாதிரியாக மாற்றி அமைப்பதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை செய்துள்ளன. தொழில்கள் செழித்து மக்கள் கண்ணியத்துடன் வாழக்கூடிய சூழலை உருவாக்குகின்றன. மாண்புமிகு அமைச்சர் tha mo anbarasan ஐயா அவர்களின் முயற்சிகள் உள்கட்டமைப்பு மேம்பாடுகளை மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் திறன் மேம்பாடு மூலம் எண்ணற்ற நபர்களுக்கு அதிகாரம் அளித்துள்ளார். மக்களுக்கு சேவை செய்வதில் அவர் கொண்டிருந்த ஆர்வமும் இடைவிடாத முன்னேற்ற நாட்டமும் அவரது விதிவிலக்கான பண்புக்கும் தலைமைத்துவத்துக்கும் சான்றாக நிற்கிறது.
மணப்பாக்கம் பாபுஜி மெமோரியல் ஆசிரமத்தினுடைய ஹார்ட்ஃபுல்னஸ் தியான மையத்தில் நடைபெறுகிற சென்னை யோகா திருவிழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மையத்தினுடைய tamil nadu ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்களே, மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் திரு சுப்பிரமணியம் அவர்களே, திரு லட்சுமி நரசிம்மன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற நம்ம எல்லாம் அன்போடு வரவேற்றிருக்கிற ஸ்ரீ வர்மா ஆயுர்வேத மையத்தினுடைய தலைவர் மருத்துவர் ஸ்ரீ வர்மா அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சிவானந்தா யோகா மையத்தினுடைய இயக்குனர் திரு கோபகுமார் அவர்களே, இந்திய யோகா சங்கத்தினுடைய மாநில செயலாளர் மருத்துவர் இளங்கோவன் அவர்களே, ஸ்ரீ வர்மா ஆயுர்வேத மையத்தினுடைய இயக்குனர் மருத்துவர் ஜெயா ரூபா அவர்களே, யோகா ஆசிரியர் குழு உறுப்பினர்கள் சன்னியாசி சிவரிஷி அவர்களே, திருமதி உமா நடராஜன் அவர்களே, திருமதி சரஸ்வதி வாசுதேவன் அவர்களே, திருமதி ஸ்ரீ லேகா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் என்னோடு கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய ஆலந்தூர் மண்டல குழு தலைவர் சகோதரர் சந்திரன் அவர்களே, அண்ணன் குணா அவர்களே, ரவி அவர்களே, நடராஜன் அவர்களே, குப்புசாமி அவர்களே, பாபு குமார் அவர்களே, இந்த யோகா திருவிழாவிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, பத்திரிகை ஊடகங்களைச் சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உள்ளபடியே இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கிற நல்ல வாய்ப்பை பெற்றதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்திருக்கிற இந்த யோகா அமைப்பினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக நம்முடைய தொகுதியில் இருக்கிற தொகுதிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மையமாக இந்த மையம் விளங்கி கொண்டிருக்கிறது. சென்னை மணப்பாக்கத்தில் சார்ஜி மாஸ்டர் அவர்களால் 1999ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த ஹார்ட் புல்னஸ் தியான மையம் கடந்த 25 ஆண்டுகளாக பெண்கள், மாணவர்கள், பொதுமக்களுக்கு தியான பயிற்சியை மிகச் சிறப்பாக அளித்து வருகிறது. இந்த பயிற்சி முறையானது 1945ஆம் ஆண்டு ஸ்ரீ ராமச்சந்திரா மிஷன் மூலமாக முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு தலையிடமாக விளங்குகிற இந்த தியான மையத்தின் மூலம் பல லட்சம் மக்கள் தியான பயிற்சியும் யோகா பயிற்சியும் பெற்று இன்றைக்கு பயனடைந்திருக்கிறார்கள் என்பதை யாருமே மறுக்க முடியாது. அதுபோல பயிற்சி பெற்றவர்கள் தமிழகம் முழுவதும் சென்று தியான பயிற்சி அளித்து வருவது மிக மிக சிறப்பாக ஒன்று என்பது உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று. இந்த மையத்தில் முதல் 3 நாட்கள் இலவசமாக தியான பயிற்சியும் யோகா பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. 2016ஆம் ஆண்டு நானே முதல் முதல்ல இங்கே வந்து பயிற்சி பெற்றிருக்கிறேன்.
அதை நம்முடைய பெரியவர் தான் 3 நாள் அவருடைய இல்லத்திலே எனக்கு பயிற்சி தந்திருக்கிறார். பிறகு ஞாயிற்றுக்கிழமை தோறும் நடைபெறும் கூட்டு தியான பயிற்சிகளிலே இவர்கள் தொடர்ந்து பயிற்சி பெறுகிறார்கள். இந்த மையத்தின் பயிற்றுனர்கள் தமிழகம் முழுவதும் உள்ள கிராமங்களுக்கு சென்று அங்குள்ள மக்களுக்கு தியானம் மற்றும் யோகா பயிற்சியை தொடர்ந்து அளித்து வருகிறார்கள். மேலும் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில் இந்த போதைக்கு அடிமையாக இருக்கிற இளைஞர்கள்லாம் இது மாதிரி நல்ல நிகழ்ச்சிகளை பங்கு பெறாமல் நீ சின்ன சின்ன 15 வயசு 20 வயசில் இருக்கிற அந்த தம்பிகள்லாம் கூட தீய பழக்கத்துக்கு அடிமையாகி இன்றைக்கு நாடு எப்படி இருக்குதுன்னு உங்களுக்குலாம் தெரியும். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் போதைக்கு அடிமையாகி உள்ள இளைஞர்களை அழைத்து வந்து இந்த பயிற்சிகள் மூலம் அவர்களை அதிலிருந்து மீட்டெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உள்ளபடியே பாராட்டத்தக்கது. இதில் இன்னும் தனி கவனம் செலுத்தி பல இளைஞர்களை நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்த மையத்தினுடைய நிர்வாகிகளை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொதுத் தேர்வு காலங்களில் மாணவர்களுக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை போக்கவும், தனியார் நிறுவனங்கள் குறிப்பாக அந்த ஐடி நிறுவனங்களை பணிபுரிகிற பணியாளர்கள் மன அழுத்தத்தை போக்கவும் இவர்கள் தியான பயிற்சிகளை அளிக்கிறார்கள். மேலும் சமுதாயத்திற்கு சேவை செய்யும் விதமாக இந்த அமைப்பு மழைநீர் சேகரிப்பு, மரம் நடுதல், பள்ளி மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்குதல், உபகரணங்கள் வழங்குதல், கூடுதல் வகுப்பறைகள் கட்டுதல், இப்படி கல்வியில் மாணவர்கள் சிறப்பாக அவர்கள்லாம் எதிர்காலத்தில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இப்பேற்பட்ட நல்ல சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது ஒரு முயற்சியாக இயற்கை வைத்தியம் என்ற முறையில் பக்க விளைவுகள் அற்ற மருத்துவத்தை அளிக்க துவக்கி இருக்கிறார்கள். இது உள்ளபடியே பாராட்டத்தக்கது. இது இப்போது தொடர்ந்து இருக்கிறார்கள். ஆக இது பெரிய அளவில் பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய அளவிற்கு இது வளர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இந்த மையத்தினுடைய தலைமை அலுவலகம் ஹைதராபாத்தில் உள்ள கன்ஷா என்ற இடத்தில் இருக்கிறது. இந்த தியான திருவிழாவில் கலந்து கொள்ளும் பெண்கள், மாணவர்கள், பொதுமக்கள் ஆகியோர் நல்ல முறையில் இதை பயன்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியான வாழ்வை நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். குறிப்பாக நம்ம ஆலந்தூர் தொகுதியில் இந்த மையம் மிகச்சிறப்பாக இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. நிறைய பேர் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் எடுத்தவங்க பல கிராமங்களுக்கு சென்று பொதுமக்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களையும் அதில் ஈடுபாடு செய்யக்கூடிய அந்த நிலையை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இது மேலும் மேலும் இன்னும் அதிகமான இளைஞர்களை, குறிப்பாக அந்த மது பழக்கத்தில் இருக்கிற, போதை பழக்கத்தில் இருக்கிற மாணவர்களை, இளைஞர்களை, மாணவர்களை நம்முடைய வழிக்கு கொண்டு வந்து அவர்களையும் திருத்துகிற இந்த பணியில் மிகச்சிறப்பாக ஈடுபட வேண்டும் என்று உள்ளபடியே இந்த அமைப்பினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக இது நம்ம தொகுதியில் இருக்கிற ஒரு அற்புதமான இடம்.
நான் பல முறை வந்திருக்கிறேன். ஆக தொடர்ந்து நீங்கள் மட்டும் வந்தால் போகாது, பல நமக்கு தெரிந்தவர்கள், குறிப்பாக அந்த மாணவர்கள், இளைஞர்களை எல்லாம் கூட இந்த மையத்திற்கு கொண்டு வந்து அவர்களுக்கும் இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி வாழ்விலே அவர்கள் சிறப்பாக வாழ்ந்திட நீங்கள்லாம் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று கேட்டு, இந்த மையத்தை பொறுத்தவரையிலையும் ஸ்கூல் நடத்துகிறாங்க. இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 5000 குழந்தைகள் படிக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரையிலும் இந்த மையத்துக்கு நாங்கள் ஆதரவாக என்றைக்கும் இருப்போம். இந்த மையத்துக்கு தேவை எல்லா உதவிகளையும் நாங்கள் செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தை தெரிவித்து, இது மேலும் மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.